குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இது போல் சிம்பிளாக குயிக்காக ஈஸியாக ரெடி பண்ணுற மாதிரி ரொம்பவே டேஸ்டியான ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நாம் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான ஸ்நாக்ஸாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா உள்ள இட்லி தட்டை வச்சுட்டு நாலு ஏத்தம்பழத்தை இது போல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது வேகட்டும். இது வேகக்கூடிய நேரத்திலேயே ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதுக்கு அப்புறமா முக்கால் முறி அளவுக்கு தேங்காவை நல்லா பொடி துருவலாக துருவி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். தேங்காயை சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. ஈரப்பதம் போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த வெயிலுக்கு நம்ம தேங்காயை வறுத்து ரெடி பண்ணோன்னா தான் மீதி இருந்துச்சுன்னா அடுத்த நாளும் நம்ம சாப்பிட முடியும், இல்லைன்னா கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூட அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரையை தண்ணி ஊற்றி கரைச்சி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சீனி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு இந்த நாட்டு சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு இந்த தேங்காயில் நல்லா இறங்கி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நாட்டு சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சிட்டு அந்த தேங்காய் வந்து நாட்டு சர்க்கரையை நல்லா உறிஞ்சி எடுத்து சூப்பராக ரெடியாகிருக்கு. இது மாதிரி பக்குவத்துக்கு இதை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகியிருக்கும். நாம் வேக வச்சுருந்த ஏத்தம்பழமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ மூடியை திறந்துட்டு கொஞ்ச நேரம் இதை அப்படியே விட்டுட்டு எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றினதுக்கு அப்புறமா அந்த பழத்தோட தோலை வந்து இது போல் கையால் உரித்து எடுத்துடுங்க. தோலை எடுத்துட்டு நம்ம ஆற விட்டோம்னா இது சீக்கிரமாகவே ஆறிடும். இப்போ நான் எல்லா பழத்தோட தோலையும் எடுத்தாச்சு. தோலை எடுத்துட்டு லைட்டாக இது ஆறுனதுக்கு அப்புறமா இது போல் கத்தியால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது போல் எல்லா பழத்தையுமே கீறிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த பழத்துக்கு நடுவில் இருக்கிற விதையை இது போல் கத்தியால் கட் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துடுங்க. இது போல் எல்லா பழத்தில் இருக்கிற விதையும் நீங்கள் வெளியில் எடுத்துடுங்க. இப்போ எல்லா பழத்தோட விதையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம்.
இப்போது பழம் எல்லாத்தையுமே கையால் நல்லா மசிச்சுக்கோங்க. கையால் மசிக்கிறதுக்கு வருத்தமாக இருந்துச்சுன்னா மேசரை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு மாதிரி மசிச்சு எடுத்துக்கணும். இது போல் நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக பழத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி கையில் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. கையில் அதிகமாக ஒட்டிலாம் பிடிக்காது. இது மாதிரி உருட்டினதுக்கு அப்புறமா இடது கையில் வச்சுட்டு இது போல் விரித்து எடுத்துக்கோங்க. விரித்து எடுத்துட்டு ஏற்கனவே நம்ம தேங்காவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதிலிருந்து தேவையான அளவுக்கு எடுத்துட்டு நடுவில் வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த தேங்காய் வந்து வெளியில் வராத மாதிரி இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நார்மலாக நம்ம பூரண கொழுக்கட்டெல்லாம் செய்வோம்ல, அதே மாதிரி தான். அந்த பூரணம் கொஞ்சம் கூட வெளியில் வராத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பாலை தூக்கி தூக்கி போட மாதிரி பிடிச்சி எடுத்திங்கன்னா இது மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு ரெடி ஆகும். கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாத மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளவுதான். இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்னொன்றும் ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் அழகாக குழி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்லேருந்து தேவையான அளவுக்கு உள்ளே வச்சுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாத மாதிரி அழகாக பால் மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறமா இது போல் சிலிண்டர் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இது போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீயில மாற்றி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. உங்கள் கடாயில் ஒரே நேரத்தில் எத்தனை சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டதுமே கரண்டி வச்சு கலந்து விட வேண்டாம். இது லைட்டாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு எடை எடையாக இதை திருப்பி போட்டு எல்லா ஓரங்களும் லைட்டாக செவந்து வர வரைக்கும் இதை பொரிச்சு எடுங்க. முழுமையாக இதை மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. தீ அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ பாருங்கள், லைட்டாக நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இது போல் எல்லா ஓரங்களும் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கோங்க. எண்ணெயிலேருந்து இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடித்ததுக்கு அப்புறமா இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்து மிதமான தீயில வச்சே பொரித்து எடுத்துக்கோங்க. இதோட ப்ராசஸ் கொஞ்சம் லென்த்தியாக இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. கண்டிப்பாக இந்த Pazham roast ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் இன்னும் ரெண்டு விதமாக Pazham roast ரெசிபி போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இந்த Pazham roast recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.